Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சின்ன குடும்பமாக இருந்தால், ஒரு சாதாரண ஒரு நடிகையாக இருந்தால் எனக்கு வேணும், நீங்கள் இது பண்ணுங்க, நான் அதை விட்டுறேன்னு சொல்லுவாங்க. சில இடங்கள் அது நடக்கும். நடிகைகள், பிரபலமாக இருக்கிற நடிகைகள் லண்டனுக்கு ஏதாச்சும் அனுப்பிடுவாங்க, இவங்க அங்கேருந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி கு குடுக்கல் வாங்கலாம் இருக்கும்.
ம்.
நாகார்ஜுனா குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தில் போயிட்டு அந்த ரெட்டி எல்லாம் உள்ள நுழைஞ்சு இதெல்லாம் பண்ண முடியாது. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நாலு குடும்பம் தான் தீர்மானிக்குது சினிமாவை. இவரை ஏற்றுக்கலாமா வேண்டாமா, அவரை கழட்டி விடலாமாங்கிறது இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க.
நாக சைத்தன்யாவுக்கும் அந்த கே டி ராமாராவுக்கும் ஒரு டீலிங் வேற இருக்குன்னு சொல்றாங்க சார்.
நாகார்ஜுன் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டார். ஃபேமிலிக்குள்ளே கை வச்ச மாதிரி இருக்குல்ல, தன்னுடைய மருமகள் மேலே கை, அதாவது வேற மாதிரி போயிடும் அது.
ம். ஆமா.
தெலுங்குல வந்து சில ப்ரொடியூசர் வந்து கஸ் தன்னுடைய கஸ்டடியில் வச்சுக்குவாங்க சில ஹீரோயின்களை. இங்கே குஷ்பு வந்தப்போ பிரபுங்கிற ஒரு பாதுகாப்பு, அந்த மாதிரி சில சில சிலருக்கு அந்த பாதுகாப்பு தேவைப்படுது. ஏன்னா இல்லாட்டி அதிகாரிகள் அவங்க ரவுடி கீடி யார் யாரோ வந்து இவங்களை மிரட்டுவாங்க.
இப்போ ஏன்னா இப்ப பல பேர் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு பக்கம் அப்பெல்லாம் இருக்காது அப்படின்னு பேசினாலும் இன்னொரு பக்கம் ஓ அப்ப நிஜமாவே டிவோர்ஸ் ஆனது காரணம் இதுவா இருக்குமோ?
இதெல்லாம் வந்து இப்படி நடந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மீடியாக்குள்ளே நடக்கிற விஷயம். விவாகரத்துக்கு என்ன காரணம் இது வரைக்கும் ரெண்டு பேரும் சொல்லிக்கல. இப்போ தேறி வந்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தோடு கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் உடல் தேறிட்டாங்க. யோகா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஓரளவு இன்னும் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதே சமயத்தில் அவங்களுடைய Jaggi Vasudev தெய்வம் இந்த பக்கம் மாட்டி முழிக்கிறாரு. அது நடக்கட்டும், அது வேற கதை.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா பேசுற ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கானா அமைச்சர் கொண்டா சுரேகா அவர்கள் வந்து சமந்தா நாக சைத்தன்யாவோட டிவோர்ஸ்க்கு காரணமே வந்து கே டி ராமாராவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது சம்மந்தமே இல்லாமல் ஒரு குளத்தி போட்டிருக்காரு அவர். தேவையில்லாமல் திடீர்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் போயிட்டு. ஏன்னா ஏறக்குறைய வந்து இவங்க ஏற்கனவே வந்து கல்யாணம் டிவோர்ஸ் ஆகிடுச்சு ஆச்சு. வேறொரு பெண்ணையும் கூட அவர் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு.
ம்.
அது வந்து வேற கல்யாணம் போயிட்டுருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒரு சாதாரண குடும்பத்து பெண்ணை வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் இழுத்துற முடியாது. ஒரு சினிமா தனியாக நடிகை இருந்தால் நீங்கள் அந்த இவரோட ரெட்டியோடு நீங்கள் ச இது பண்ணி பேசலாம்.
ம்.
இவங்க வந்து உங்களுக்கு நாகார்ஜுனா குடும்பம், நாகார்ஜுனா குடும்பம்னு த தமிழ் இதை பார்த்தீங்கன்னா, இதை பொ பொறுத்த வரைக்கும் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நாலு குடும்பம் தான் தீர்மானிக்குது சினிமாவை.
ம்.
அவங்க கையில் தான் இருக்குது. ஒன்று என்டிஆர் குடும்பம், அப்புறம் நான் இவங்க நாகார்ஜுனா குடும்பம், இன்னொன்று அந்த இந்த வெங்கடேஷ் குடும்பம், இன்னொன்று நம்ம சிரஞ்சீவி குடும்பம்.
ம்.
இந்த நாலு குடும்பங்கள் தான் தீர்மானிக்குது. நீங்கள் போய் அங்கே ஒரு மியூசிஷியன் ஆனாலும் சரி, ஹீரோ ஆனாலும் சரி, இவரை ஏற்றுக்கலாமா வேண்டாமா, அவரை கழட்டி விடலாமாங்கிறது இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. இவங்க கிட்ட தான் டே தேட்டரும் இருக்குது. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நூறு தேட்டர் ஐம்பது தேட்டர்னு வச்சுருக்காங்க இவங்க ஒவ்வொரு குடும்பத்துலேருந்து. இவங்களாம் நினச்சாங்கன்னா ஓகே அதை வந்து இவனை இந்த உள்ளே விடாத அப்படின்னா ஒரு ஒரு நாலு பக்கம் ஒரு கேட் போட்டாங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் வந்து போய் என்ன தான் கத்திட்டு வந்தாலும் போய் கத்திட்டு வந்தீங்க அவ்வளோதான். அதுக்கு மேலே மீடியா உட்பட எல்லாமே இவங்க கையில் தான் இருக்கும். இந்த மாதிரி நாலு குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். அதை நாகார்ஜுனா குடும்பம் மிகப்பெரிய குடும்பம்.
ம்.
அன்னபூர்ணான்னு ஒரு ஸ்டூடியோ இருக்குது, இன்னும் நிறைய இந்த காலேஜ் இதெல்லாம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் அந்த அன்றைக்கே வந்து நா நாகேஸ்வர ராவ் வந்து அவர் வந்து ஒரு பரம்பரையான ஒரு சினிமா கம்ப சினிமா குடும்பம் அது ஃபுல்லாக.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தில் போயிட்டு அந்த ரெட்டி எல்லாம் உள்ளே நுழைஞ்சு இதெல்லாம் பண்ண முடியாது. ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கலாம், நான் அவங்கள பார்த்துருக்கேன், அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்தது இப்படி சொல்லிட்டு போகலாம். ஆனால் வந்து அவர் அவர் வந்து அவர் கூட இன்வால்வ் ஆகிட்டு இவர் தான் இவரால் இவர் தான் எப்படி இழுத்துட முடியுமோ முடி முடியாது, அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஏதோ ஒரு கோத்தி விடுறதுக்காக கோத்து விடுறதுக்காக இவர் போட்டு ஒரு போட்டு விட்றாரு.
அதுவும் நாக சைத்தன்யாவுக்கும் அந்த கே டி ராமாராவுக்கும் ஒரு டீலிங் வேற இருக்குன்னு சொல்றாங்க சார். என்ன டீலிங்னா, அவரோட வணிக கட்டடத்தை கட்டடத்தை வந்து இடிக்காம விடணும்னா சமந்தா வந்து வேணும், சமந்தாவை டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு, அதனாலதான் டிவோர்ஸ் ஆச்சு அங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
அதாவது சம்மந்தம் வேணும் இவ்வளோ சொன்னாருன்னா உங்களுக்கு வந்து நாகார்ஜுன் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டார். வேறு மாதிரி உங்களுக்கு அது ஃபேமிலிக்குள்ளே கை வச்ச மாதிரி இருக்குல்ல, தன்னுடைய மருமகள் மேலே கை, அதாவது வேறு மாதிரி போயிடும்.
ம்.
அது ஒரு குடும்பத்தை விஷயம் அந்த பிரச்சனை அப்படின்னு வந்துடும்.
ஆமா, நிச்சயமா.
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ஒரு சின்ன குடும்பமாக இருந்தால், ஒரு சாதாரண ஒரு நடிகையாக இருந்தால் எனக்கு வேணும், நீங்கள் இது பண்ணுங்க, நான் அதை விட்டுறேன்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல அது நடக்கும். சில இடங்களில் நம்ம தமிழ்நாட்டிலேயே சில கோர்ட்டுக்கு அது கேஸுக்கு இதெல்லாம் கேட்கும்போது ஏதாச்சும் ஒரு ஹீரோயினை அனுப்புகிறதா நாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
சில நடிகைகள், பிரபலமாக இருக்கிற நடிகைகள் லண்டனுக்கு ஏதாச்சும் அனுப்பிடுவாங்க, இவங்க அங்கேருந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி கு குடுக்கல் வாங்கலாம் இருக்கும்.
ம்.
அங்கேயே அப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பெரிய குடும்பத்தில் கை வைக்க முடியாது. சாதாரண குடும்பத்தில் கை வைக்கலாம், சாதாரண அவங்க நடிகையாக இருக்கிற பட்சத்தில் கை வைக்க முடியும். ஆனால் இப்படி வந்து இவர் சொல்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் போய் கை வைக்க முடியாது. ஒரு கட்டத்தில் அவரே வந்து என்ன ஆகும்னு பிரச்சனை வேறு மாதிரி. இவங்க ரெட்டி, அது இங்கே இப்போ நடக்கிற இதெல்லாம் ரெட்டி நாயுடு இங்கே தான் அங்கே பெரிய பிரச்சனை ஓடும் அங்கே ரெண்டுமே.
ம். ம்.
இப்போ நாயுடு இது நடந்துகிட்ருக்கு, ஆட்சி அவருடைய இவர் தானே சந்திரபாபு நாயுடு நடந்துகிட்ருக்கு.
ஆமா, சந்திரபாபு நாயுடு.
அதனால் நான் சொன்னேன்ல, அந்த நாலு நாலு குடும்பம் நினச்சாதான் உண்டுன்னு. விஜய்க்கு அது நடந்துச்சு. விஜயோட எந்த படம் இருந்துச்சுல்ல அந்த போன இதுக்கு முன்னே ஒரு என்ன வாரிசு வாரிசா இன்னொரு படம் என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த படத்துக்கு தான் வாரிசு தான் நினைக்கிறேன். அதுக்கு தான் வந்து ஒரு நாள் மறுநாள் தான் போட்டாங்க. இங்கே ஒரே நாளில் எல்லா ஏரியாலும் டேட்டில் ரிலீஸ் பண்ணணுன்னு பார்க்கும்போது தெலுங்குல அதெல்லாம் கிடையாது, மறுநாள் அப்படின்ட்டாங்க.
இந்த நாலு பேர் தீர்மானிச்சது தான், நான் மறுநாள் அப்படின்னாங்க.
ம்.
அந்த ப்ரொடியூசரால் ஒன்றும் பண்ண முடியல.
அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கிறவங்கள பத்தி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது அது உண்மைத்தன்மை இருக்குமா சார்?
ஆமாம், உண்மைத்தன்மை இல்லாத இல்லை. அதனால தான் அவர் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டார்ல, இல்லை இல்லை அப்படின்னு.
ஆமா. ம்.
அது உண்மைத்தன்மை இருந்தால் வந்து அதை கெஸ்ட்டாக கெத்தாக நின்று நீங்கள் போராட முடியும், இது பண்ண முடியும். ஆமாம், நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு. ஏன்னா வெவ்வேறு வகையில் சோர்ஸ் வரும்போது இவர் வந்து அவ்வளோதான், நம்ம பதவிக்கு ஆபத்து போல் இருக்குன்னு நினச்சிருவார். என்னத்துக்கு அவர் கூப்பிட்டு மேலே இருந்து கூப்பிட்டு கத்துவாங்க, என்னத்துக்கு ஏன் நீ தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படிம்பாங்க.
ம்.
அதனால் இவர் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தது அதனால தான்.
இப்போ ஏன்னா இப்போ பல பேர் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு பக்கம் அப்பெல்லாம் இருக்காது அப்படின்னு பேசினாலும் இன்னொரு பக்கம் ஓ அப்ப நிஜமாவே டிவோர்ஸ் ஆனது காரணம் இதுவா இருக்குமோ, இந்த டீலிங்னாலதான் இப்படி ஆயிருக்கோ, ஏன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, திடீர்னு பிரிஞ்சுட்டாங்க, நல்லா இருந்தாங்க, ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்லை, இன்னொன்று வந்து அவங்க அப்பப்போ வந்து கல்யாணத்தை குழந்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. நான் குழந்தை பெற்றுக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு.
ம்.
ஆனால் அவர் வேணான்றாரு அப்படிங்கிற மாதிரி. அது எதுக்காகன்னு தெரில. சில பேர் வந்து க குழந்தை பெற்றுட்டோம்னா நம்ம வயசாகிடுச்சு, அதோட இது பண்ணலாம்னு நினைப்பாங்க.
ம்.
இவங்க குழந்தை பெற்றுக்கிட்டா இவங்களும் வயசான மாதிரி தான். அம்மா ஒரு அம்மா ஆகிட்டாங்கன்னா ஒரு அம்மா கேரக்டர் போய் ஆகணும் அவங்க. அதுக்கு பிறகு வாய்ப்புகள் வராது. ஆனால் அவங்க விரும்பியிருக்காங்க, அவர் வேணான்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு சில முரண்பாடுகள் வரும், சின்ன சின்ன சண்டை வரும் இல்லையா? நான் குழந்தை பெற்றுக்கலாம், நீ வேணான்றீங்க அப்படின்னு ஒரு கட்டத்தில் அவங்க ஏதோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்து ஏதோ இந்த கலைச்சிட்டாங்கன்னுலாம் சொல்கிறது உண்டு.
ம்.
இதெல்லாமே அவங்க விவாகரத்துக்கான உள்ள உள்ளே நடந்த காரணங்க. ஆனால் அவங்களே வெளிப்படையாக எதுவுமே சொல்லலை. இதெல்லாம் வந்து இப்படி நடந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மீடியாவுக்குள்ளே நடக்கிற விஷயம். ஆனால் அவங்க வந்து விவாகரத்துக்கு என்ன காரணம் இது வரைக்கும் ரெண்டு பேரும் சொல்லிக்கல. நாங்கள் வந்து பிரிஞ்சிடறோம். அதே தான் தனுஷ் சொன்னார்ல, மியூச்சுவல் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கூட நாங்கள் பிரிஞ்சிடறோம்.
ம். ஐஷ்.
அந்த மாதிரி தான் அவங்க பிரிஞ்சாங்க. அதுக்கு பிறகு அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு அந்த சோபிதா வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு இப்போ தான் தெரியுது. அவங்க என்ன சொல், நாலு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணுறோம் அப்படின்றாங்க.
பல பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, சமந்தா டிவோர்ஸ்க்கு அப்புறம் சோபிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறது அந்த நியூஸ் என்கேஜ்மெண்ட்லாம் வரும்போது சமந்தா கூட திருமணம் உறவுல இருக்கும் போதே சோபிதாக்கும் இவருக்கும் தொடர்பு இருந்துச்சு அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களும் என்னென்னா, நான் நாம் ரங்கனா நாங்கள் ரெண்டு ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு அவங்க சொல்லியிருக்காங்களே.
ம். ம்.
இவங்க இப்போ தானே ஒரு நாலு வருஷம் வாழ்ந்து அவங்க டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அப்போது வந்து ஏறக்குறைய அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு லவ் ஓடிட்டு இருந்திருக்கு. அதனால் அவர் வந்து ஓகே அது இது பண்ணியிருக்கார்.
அப்ப இதுவாவும் ஒரு காரணமா இருக்கலாமா சார் டிவோர்ஸ்?
இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு நடிகர்னு சொல்லும்போது பல இது உண்டு. அதை வந்து இப்போ அவரும் அவ்வளோ நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவருக்கும் சில பலகீனங்கள் உண்டு, இது எல்லாம் உண்டு. இந்த காரணத்தை வச்சு தான் அவங்க அவங்க டைவர்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த க குழந்தை கிழந்தை இந்த பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க போயிட்டு இப்போ தேறி வந்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தோடு கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் உடல் தேறிட்டாங்க.
ம்.
யோகா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஓரளவு இன்னும் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதே சமயத்தில் அவங்களுடைய ஜக்கி வாசு தெய்வம் இந்த பக்கம் மாட்டி முழிக்கிறாரு. அது நடக்கட்டும், அது வேறு கதை.
அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து கொஞ்சம் உறுதியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளே கரெக்டாக பேசி முடிச்சுட்டு இது பண்ணிட்டாங்க. ஏன்னா அது பெரிய ஃபேமிலி.
ம்.
அது நாகார்ஜுனாங்கிற ஃபேமிலி இப்போ சொன்ன பாருங்கள், அது நாகார்ஜுனா, நான் இவர் நாகேஸ்வரராவ் இந்த பெரிய ஃபேமிலி.
ம்.
அது அந்த ஃபேமிலியிலேருந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி போகிறதே பெரிய விஷயம், வெளியே வர்றதும் பெரிய விஷயம். ஏன்னா ஏற்கனவே நாகார்ஜுனா அவர் கல்யாணம் பண்ணி இந்த வெங்கடேஷுடைய தங்கச்சியை தான் கல்யாணம் பண்ணார். அது ரெண்டு பெரிய மோதல் தான். அது ஒரு பெரிய க இது வெங்கடேஷுங்கிறது மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவங்களும்.
ம்.
இவர் கல்யாணம் அவருடைய ம அவருடைய மனைவி விவாகரத்து பண்ண மனைவி அமெரிக்காவில் இருக்காங்க. நாகார்ஜுனாவுடைய நாகார்ஜுன சைதன்யாவுடைய அம்மா அவங்க அங்கே தான் இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் அமலாவை இவர் கல்யாணம் பண்ணுறாரு. அமலா கல்யாணம் பண்ண பிறகு இதாயிடுச்சு. இதே மாதிரி தான் இவர் வந்து இப்போதைக்கு என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு சொல்ல தெரிஞ்சு வர்ற விஷயம் என்னென்னா, ஒரு பொண்ணுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, ஒரு நடிகை, சாதாரண பொண்ணுன்னா சும்மா இருந்துடுவாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா சும்மா இருந்துடுவாங்க.
ம்.
ஒரு பெரிய நடிகை, அழகான நடிகை, பிரபலமான, ஒவ்வொருத்தர் ஒரு நூல் விடுவாங்கள்ல, நூல் விடுவாங்க, கதை விடுவாங்க, எப்படியாவது நம்ம நம்ம பக்கம் இழுத்துட்டு வரலான்னு பார்ப்பாங்களே. இந்த மாதிரி வந்து க அந்த சம்பந்தா கல்யாணம் ஆகிற வரைக்கும் இது நடந்துகிட்ருக்கும். அல்லது யாராவது ஒருத்தர் ப்ரொப்போஸ் பண்ணி ஒரு பெரிய ஹீரோ கூட அவங்க இருக்காங்கன்னு சொல்லும்போது அது கொஞ்சம் அடங்கிடும்.
ம்.
அது வரைக்கும் இந்த மாதிரி அப்பப்போ வந்து இதாகும். அதே சமயத்தில் அவங்க ஃபஸ்ட்டு அவங்க இவருடைய நிச்சயதார்த்தம் எப்போ இது பண்ணாருன்னா, சமந்தாவை எப்படி ப்ரொப்போஸ் பண்ணாரோ அந்த அந்த ஒரு டேட்டில் தான் பண்ணியிருக்கார்.
டேட்ல தான் வச்சிருக்காங்க. ம்.
எட்டாம் தேதியில் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போது வந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன முரண்பாடு இருந்து அது போயிடுச்சு ஒரு வழியாக. ஆனால் இவர் வந்து ஒரு அவருடைய ஃபேமிலியை சேர்ந்தவர்ங்கிற பேரில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து உங்கள் ஃபேமிலியில் திடீர் வந்து இப்போ பேசிட்டு போவோம், இது பண்ணி போவோம், அவங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்குன்னு மற்ற வெளியே இருந்து பார்க்குறாங்க இல்லையா, வெளியே இருந்து பார்க்குறவங்க அல்லது உங்கள் எதிரியாக இருந்தால், உங்களை பிடிக்காதவனாக இருந்தால் என்ன பண்ணுவோம், கோத்து விட்டுருவாங்க.
ம்.
இப்படி தான் நடக்கிற இந்த விஷயம், இப்படி தான் இது பண்ணியிருக்காங்க.
அப்போ வந்து இந்த நாக சைத்தன்யா சமந்தா டிவோர்ஸ்க்கு காரணம் என் கே டி ராமராவ் கிடையாது.
கிடையாது கிடையாதுன்னு சொல்ல, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் உள்ளே போ போயிட்டு இது பண்ண முடியாது.
ம்.
ஒரு தனியாக இருந்தால் ஈஸி. தனியாக இருந்தால் இப்போ சில தெலுங்கில் வந்து சில ப்ரொடியூசர் வந்து கஸ் தன்னுடைய கஸ்டடியில் வச்சுக்குவாங்க சில ஹீரோயின்களை. நான் தான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு எப்போவுமே ஒரு இதுக்கு போனால் நீங்கள் அங்கே யாராவது ஒருத்தர் பாதுகாப்பு தேவை, இல்லாட்டி வேறு யார் யாரோ வந்து உங்களை இது பண்ணிடுவாங்கன்னு தெரியும்.
ம்.
இப்போ இங்கே குஷ்பு வந்தப்போ பிரபுங்கிற ஒரு பாதுகாப்பு, அந்த மாதிரி சில சில சிலருக்கு அந்த பாதுகாப்பு தேவைப்படுது. ஏன்னா இல்லாட்டி அதிகாரிகள் அவங்க ரவுடி கீடி யார் யாரோ வந்து இவங்களை மிரட்டுவாங்க தனியாக இருந்தால்.
ம்.
அந்த ஒரு இது இப்போது வந்து அது அதுதான் அவங்களுக்கு சம்மந்தம். ஒரு தனியாக இருக்காங்க அவங்க அப்படிங்கிற ஒரு சில யாரோ யாராவது ஒருத்தர் கையில் எடுத்துட்டு ஆமாம் ஃபேமஸ் ஆகிடுறாங்க, அப்படி பேசி இதாகிடுறாங்க.
அவங்கள பேசி நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்றதுனால கூட. ம்.
சம்மந்தம் இல்லாமல் ஒரு சம்மந்தம் சம்மந்தப்படுத்தி பேசினீங்கன்னா வந்துருந்தில்ல நீங்கள், அது கொஞ்சம் ஆறும். இப்போ மன்னிப்பு கேட்டாச்சு, அது அப்படி ஆறும்.
ம்.
மறுபடியும் வந்து அதை வேறு யாரா யாராச்சும் கிளப்பலாம். இதுதான் உண்டு. ஆனால் அவங்க கல்யாணம் ஆகிற வரைக்கும் இது நடக்கும்.
இப்போ கொண்டா சுரேஷ் சுரேகா அவங்க பேசினதுக்கு வந்து சமந்தால இருந்து நாக சைத்தன்யா, நாகார்ஜுனா, குஷ்பு, ஜூனியர் என்டிஆர், நானில இருந்து எல்லா திரைப்பிரபலங்கள் பலருமே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்
கே டி ராமாராவும் என்ன பண்ணியிருக்காரு, அவதூறு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு.
ஆமாம்
இப்படி எல்லாம் ஐயோ பலரும் நம்மளை வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்றதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இல்லம்மா நான் அந்த மாதிரி பேசல அப்படின்னு மன்னிப்பு கேட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு பெரிய நடிகையை இப்படி பேசிட்டு ஒண்ணுமே இல்லை, இல்லம்மா நான் அப்படி பேசல மன்னிப்பு கேட்டுடுறேம்மா அப்படின்றத.
இது அதாவது இந்த இந்த இவங்க ஃபீல்டை சேர்ந்த என்டிஆர், ஜூனியர் என்டிஆர் இவங்கெல்லாம் யாராவது எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்திருந்தால் அது உண்மைன்னா சொல்லியிருப்பார் இவர்.
ம்
ஆமாம் எனக்கு தெரியுமே உண்மைதான் சொல்லியிருப்பார், அது அப்படியே நின்றுருப்பார், அதை பின்வாங்கியிருக்க மாட்டார்.
ம் ம் ம்
ஆனால் இவங்கெல்லாமே சொல்லும்போது என்ன, இவரால் வந்து என்னன்னா அத்தனை பேருடைய எதிர்ப்புக்கு நாம் ஆளாகிறோம் அப்படின்னு தெரியுதுல்ல, டக்குன்னு அதனால் கொஞ்சம் அப்படியே பைக் வாங்குறாரு. இது வந்து ஒரு ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தேவையில்லாமல் ஒரு ஏதாச்சும் ஒன்று கொளுத்தி போட்டு நம்ம ஏதாச்சும் ஒன்று இது பண்ணிக்குவோம் இல்லை. சில நேரங்களில் சில பேர் இருப்பாங்க இங்கே, ஹெச் ராஜா இவங்கெல்லாம் இருப்பாங்களே, ஏதாச்சும் கொளுத்தி போட்டு ப அப்படியே வெடிச்சிட்டே இருக்கும், வெடிச்சிட்டு இருக்கோம்.
ம் பூகம்பமா வெடிச்சு
அதுக்கு பின்னாடி பார்த்தா கடைசியில் பார்த்தா அது நான் இல்லை, வேறு ஒரு எங்கள் எங்கள் இது சம்பந்தம் இல்லை, எனக்கும் எங்கள் கட்சிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிம்பாங்க. அவராக அவருடைய சொந்த கருத்து அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் இது. இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, பொலிட்டிஷியன், தனக்கான ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்காரு.
ம்
அதே சமயத்தில் இதெல்லாம் வந்த பிறகு அப்படியே ஆஃப் ஆகிட்டு அப்படியே மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டார்.
என்னோட இறுதி கேள்வி சார் என்னன்னா, இப்போ ஒரு அமைச்சர் பதவியில இருக்காங்க, அவங்களும் ஒரு பெண், அதையும் தாண்டி அவங்களும் ஒரு பெண்.
ம் ம்
இப்படி ஒரு சினிமால இருக்க ஒரு ஹையஸ்ட் ஒரு பொசிஷன்ல இருக்க ஒரு நடிகைய இவங்க இப்படி பேசுறாங்க. இவங்கன்னு மட்டும் இல்லாம நிறைய பேர் பல விதமா நடிகை நடிகைகளை வந்து அவதூறா பேசுறாங்க. இது வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்கு. இந்த நடிகைகள் இப்படி அவங்கள அவங்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி தொடர்ந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அப்படி பேசிட்டு நான் பேசினது வந்து அப்படி பேசலம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா போயிடுறாங்க. இது வந்து எப்பதான் முடியும்? நடிகைகள் வந்து இப்படி பேசுறது எப்பதான் முடியும்?
இல்லை, நான் இந்த அதாவது ஒரு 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 நடிகைன்னு சொல்லும்போது பிரபலமாக இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு வேற ஒரு சாதாரண பெண்ணோ பக்கத்து வீட்டுக்காரன்னு சொன்னீங்கன்னா பரபரப்பாக போகிறதில்ல, யாருக்கும் புரிய போகிறதில்ல.
ம்
ஒரு நடிகையாக நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு உங்களை சுற்றி ஒரு மீடியா வந்துடும், உண்மையாக சொல்லுங்கள் உண்மையாக சொல்லுங்கன்னு கேட்க இவர் ஒரு பரபரப்பான ஒரு பிம்பத்துக்குள்ளே வந்துடுவார்.
ம்
இந்த மாதிரி நடிகைகளை சொல்கிறதுங்கிறது ஒரு ஃபேஷனாக பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஃபேமஸ் ஆகிறதுக்காக நடிகைகளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்படி சில பேர் இப்படி உண்மையை உண்மைக்கு புறம்பாகவும் சொல்கிறது உண்டு, ஒரு சிலர் உண்மையை சொல்கிறது உண்டு. உண்மை சொல்கிறவங்க பெருசாக அந்த இதை அவங்க அதுக்கான ஆதாரம் வச்சுட்டு தான் பேசுவாங்க. ஆதாரம் இல்லாமல் பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தடால்னு கீழே விழுந்து ஒரு காலில் விழுந்துடுவாங்க, மன்னிச்சிடுங்க நான் அப்படி சொல்லலை, நான் வேறு மாதிரி நினச்சேன் அப்படிம்பாங்க.
ம்
வேறு என்ன வேறு மாதிரி அப்படின்னா, இல்லை இல்லை அப்படி இல்லை இப்படி இப்படின்னு ஆரம்பிச்சு என்னன்னு சொல்லி குழம்பி ஒரு வழியாக மன்னிச்சிடுங்க அப்படிம்பாங்க. இது வந்து அவ்வப்போது அந்த பெண்கள் வந்து அதாவது நடிகைன்னு வந்துட்டாலே இவங்க வந்து ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிறது அப்படின்னு. அப்படி கிடையாது, அவளும் ஒரு பொண்ணு தான்.
ம்
இங்கே நடிப்புங்கிற ஒரு தொழில், காம்பேரிங் பண்ணுறது ஒரு தொழில்னா, நடிப்புங்கிற ஒரு தொழில். அது எப்படி ஆஃபீஸுக்கு ஒரு எட்டு மணி நேரம் போயிட்டு வராங்களோ அந்த மாதிரி இவங்களுக்கான ஒரு தொழில் அது. அந்த ஒரு தொழிலாக இவங்க பார்க்கணும். அந்த தொழிலில் இவங்க எப்படி பண்ணுறாங்க, இவங்க ஒர்க்கு நல்லா இருக்கா, நல்ல அவங்க பர்ஃபார்மன்ஸ் இருக்கா, அதான் பார்க்கணும். தவிர அவங்க அந்தங்கிறாங்க, இவரு கூட இருந்தாங்க, அவரு கூட இருந்தாங்க, அது நிஜமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். நிஜமாக இல்லாத பட்சத்தில் இது வந்து ஒரு அது போகிற போக்கில் பேசிட்டு போகிற மாதிரி தான்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.